பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா. அன்புக்குரிய நேர்களே, சகோதரர்களே, பாவங்கள் பல வகைகள். அந்த பாவங்களில் மிக பயங்கரமான அடிப்படையான பாவங்கள் மூன்று. முதலாவது பொறாமை, இரண்டாவது பேராசை, மூன்றாவது பெருமை. இந்த மூன்று பாவங்களும் எல்லா பாவங்களுடைய அடிப்படையாக இருக்கின்றன. பெருமை என்பது சுவர்க்கத்தில் மலக்குமார்களோடு வானவர்களோடு சேர்ந்து வாழ்ந்த இப்லீஸை சபிக்கப்பட்டவனாக, துரத்தப்பட்டவனாக, கேவலப்படுத்தப்பட்டவனாக, கியாமத்துடைய நாள் வரைக்கும் இழிவுபடுத்தப்படக்கூடியவனாக மாற்றியது பொறாமை. என்ன பொறாமை? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்து, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அல்லாஹு தாலா அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி வானவர்களை பார்த்து சொன்னான், நீங்கள் ஆதமுக்கு சிரம் பணிய வேண்டும், சுஜூத் செய்ய வேண்டும் என்று சொன்னபோது, நெருப்பால் படைக்கப்பட்ட நாம் மண்ணால் படைக்கப்பட்ட எங்களை விட அற்பமான கேவலமான ஆதமுக்கு சிரம் பணிய வேண்டுமா என்று இப்லீஸ் தனது பெருமையை வெளிப்படுத்துகின்றான். கியாமத்துடைய நாள் வரைக்கும் சபிக்கப்பட்ட ஒருவனாக அவன் அல்லாஹ்வின் மூலம் அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்றவனாக இன்று வரைக்கும் அவனுடைய பெயரை சொல்கின்ற போது கூட நாங்கள் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், எடுத்தறியப்பட்ட, துரத்தப்பட்ட, சபிக்கப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகிறோம் என்று நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகின்ற அளவுக்கு ஒரு சாபத்தை பெற்றவனாக அவன் மாறிவிடுகிறான். காரணம் என்ன? அவன் கொண்ட பெருமை. பெருமை என்பது நரகவாசிகளுடைய அடையாளம். அல்லாஹு தாலா அல் Quran இல் பெருமை பிடித்தவர்கள் சுவர்க்கம் செல்ல மாட்டார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது ஒரு உதாரணத்தை சொல்லி அல்லாஹ் சொல்கிறான், ஹத்தா எலிஜல் ஜமலு ஃபி சம்மில் கியாத். நாங்கள் படவைகளை ஆடைகளை தைக்கின்ற போது பயன்படுத்தக்கூடிய ஊசி இருக்கிறதே, அந்த ஊசி உள் ஊசியில் ஒரு துவாரம் இருக்கும். அந்த துவாரத்துக்குள்ளால் நூலை கூட நாங்கள் போடுவதற்கு சிரமப்படுவோம். இது மனிதர்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விடயம். மனித புத்திக்கு படுகின்ற உதாரணங்களை அல்லாஹ் Quran இலே சொல்கின்றான். ஒரு ஊசியுடைய துவாரத்துக்குள்ளால் நூலை போடுவதற்கு கூட நாங்கள் மிக சிரமப்படுவோம். கண் பார்வையில் குறை உள்ளவர்கள் கண்ணாடி அணிந்து கொண்டுதான் அதை அவர்கள் போடுவார்கள். ஏன் சிரமம்? அல்லாஹ் சொல்கிறான், அந்த அளவுக்கு சிறிய அந்த துவாரத்துக்குள்ளால் ஒட்டகம் செல்லும் வரைக்கும் பெருமை பிடித்தவர்கள் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படி என்றால் எப்படி அந்த ஊசியுடைய துவாரத்துக்குள்ளால் ஒட்டகத்துக்கு செல்ல முடியாதோ அதே போன்று பெருமை பிடித்தவர்கள் ஒருபோதும் சுவர்க்கம் செல்ல முடியாது என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டிருக்கின்றான்.
ஏன் அல்லாஹு தாலா நரகவாசிகளுடைய அடையாளங்களை Quran இலே சொல்கின்ற போது என்ன சொல்வான்? ஒஹும் யஸ்தக்பிரூன் ஒஹும் முஸ்தக்பிரூன், அவர்கள் பெருமை பிடித்தவர்கள், அவர்கள் பெருமையோடு பெருமை பெருமையோடு வாழக்கூடியவர்கள் என்று நரகவாசிகளை அல்லாஹ் பெருமை பிடித்தவர்கள் என்று வர்ணிக்கிறான். காரணம் என்ன? ஒரு மனிதன் நரகம் செல்வதற்கு காரணமாக இருக்கின்ற அந்த இப்லீஸ் பெருமையின் காரணத்தினால் தான் சுவனலோகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தவன் ஒரு சந்தர்ப்பத்தில் தனது பெருமையை வெளிப்படுத்திய காரணத்தினால், மமதையை வெளிப்படுத்திய காரணத்தினால் அவன் அந்த சுவர்க்கத்திலிருந்து சபிக்கப்பட்டவனாக உலகத்துக்கு அனுப்பப்பட்டான். எனவே பாவங்களுடைய அடிப்படை பெருமை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பெருமையை நாங்கள் விட்டும் நாங்கள் விடைபெற வேண்டும். என்னுடைய உள்ளத்தில் மித்கால தர்ரா அணுவளவு பெருமை இருந்தாலும் சுவர்க்கம் செல்ல முடியாது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே பெருமை பிடித்தவர்கள் செல்ல வேண்டிய இடம் நரகமே நரகம்தான், பணிவானவர்கள் தான் சுவர்க்கம் செல்வார்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே பெருமையை விட்டு நாங்கள் முதலாவதாக நாங்கள் எங்களை பாதுகாத்து நாங்கள் பணிவுள்ளவர்களாக மாற வேண்டும். அல்லாஹு தஆலா நிச்சயமாக பணிவு உள்ளவர்களை உயர்த்துவான், பெருமை பிடித்தவர்களை தாழ்த்துவான், அழிப்பான் என்பதை அல் Quran இன் ஊடாக நாங்கள் அறிந்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். மூன்று பெருமையுடைய வார்த்தைகளை பாவித்தவர்களை அல் Quran அழித்திருக்கிறது. அல் Quran அவர்களை சபித்து பேசுகிறது. அல்லாஹ் அவர்களை அழித்திருக்கிறான். அதில் ஒருவன் தான் இப்லீஸ். இப்லீஸ் என்ன சொன்னான்? நான் என்று சொன்னான். எப்படி? அன ஹைரும் மின், ஆதமை விட நான் சிறந்தவன், நான் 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 என்று தன்னைத்தான் உயர்த்தினான், மற்றவர்களை தாழ்த்தினான். இது பெருமையின் அடையாளம். பெருமையின் அடையாளம் என்ன? உண்மையை மறுப்பது, தன்னை பரிசுத்தம் என்று கருதுவது, மற்றவர்களை தாழ்த்துவது, மற்றவர்களை அற்பமாக ஏளனமாக பார்ப்பது, மற்றவர்களை இழிவுபடுத்துவது, இதெல்லாம் பெருமையுடைய அடையாளங்கள். நான் என்று சொன்ன இப்லீஸையும் அல்லாஹ் அழித்தான், சபித்தான். எனவே நான் என்ற வார்த்தையை அல்லாஹ் வெறுக்கின்றான். நான் என்ற வார்த்தையை அல்லாஹ் வெறுக்கின்றான். அதனால் தான் Quran இல் பல இடங்களிலே உலகத்தையும் வானங்களையும் பூமிகளையும் கடல்களையும் நதிகளையும் மரங்களையும் செடிகளையும் படைத்த அல்லாஹ் பல இடங்களில் என்ன சொல்கிறான்? நஹ்னு, நாம் படைத்தோம், நாம் படைத்தோம், நாம் படைத்தோம் என்று தான் மாத்திரம் செய்த செயல்களுக்கு நாம் நாம் என்று அல்லாஹ் கூட எங்களுக்கு பணிவைத்தான் சொல்லித் தருகிறான். நான் என்று மிக அரிதாகத்தான் அல்லாஹ் Quran இலே பேசியிருக்கிறான். நாம் என்று மிக அதிகமாக உலகது ஹலக்குன சமாவாத், நாம் தான் வானங்களை படைத்தோம், நான் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. உலகது ஹலக்குனாக்கும், நாம் தான் உங்களை படைத்தோம், நான் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. ரசக்குனாக்கும், நாம் தான் உங்களுக்கு உணவளித்துக் கொண்டிருக்கிறோம், நான் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. நான் என்பதை அல்லாஹ் வெறுக்குகின்றான். நான் என்று சொன்ன இப்லீஸ் வெறுக்கப்பட்டான், சபிக்கப்பட்டான். இரண்டாவது, என்னிடம் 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 இந்தி இந்தி இந்தி, என்னிடம் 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 வர வேண்டும், என்னிடம் பேச வேண்டும், என்னிடத்திலே தான் வர வேண்டும், என்னிடத்தில் தான் சொல்ல வேண்டும். இதுவும் ஒரு பெருமையுடைய அடையாளம். காரூன் மிகப்பெரிய செல்வந்தன், மிகப்பெரிய செல்வந், மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்திலே வாழ்ந்த மிகப்பெரிய செல்வந்தர். என்ன சொன்னான்? கால இன்னமா ஊதீதுஹு அலா இல்மின் இந்தி, என்னிடத்தில் இருக்கின்ற அறிவு, என்னிடத்தில் இருக்கின்ற ஆளுமை, என்னிடத்தில் இருக்கின்ற அனுபவம், இதன் மூலமாகத்தான் இந்த உலகத்தை நான் சம்பாதித்திருக்கிறேன், இந்த கஜானாக்களை நான் சம்பாதித்திருக்கின்றேன், இந்த தங்கங்களை நான் சம்பாதித்து சம்பாதித்திருக்கின்றேன், இந்த வைரங்களை நான் சேர்த்து வைத்திருக்கின்றேன், காணி பூமிகளை சேகரித்து வைத்திருக்கின்றேன், இந்த வளங்கள் எல்லாம் எனக்கு கிடைத்தது என்னிடம் இருக்கின்ற அறிவு. அலா இல்மின் இந்தி, என்னிடம் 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 என்று சொன்னான். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஃபஹசஃப்னா பிஹி வ பிதாரிஹில் அர்த், அவனையும் அவனுடைய ஊடையும் ஊடை அவன் வாழ்ந்த வீடையும் சேர்த்து சொத்து செல்வங்களையும் சேர்த்து பூமியிலே நாங்கள் சுழிவாங்கி கொண்டிருக்கின்றோம். அப்படி விழுங்கி விட்டது பூமி என்று அல்லாஹ் தாலா அல் Quran இலே குறிப்பிடுகிறார். அதே நேரத்திலே எனக்கு எனக்கு என்று சொல்வதையும் அல்லாஹ் விரும்புவது கிடையாது. ஏன் ஃபிரௌன் எனக்கு எனக்கு என்று சொன்னான்? அலைசலி முல்க், அலைசலி முல்கு மிஸ்ர், அலைசலி முல்கு மிஸ்ர், இந்த எகிப்துடைய ஆட்சி எனக்கல்லவா சொந்தம், எனக்கல்லவா எனக்கல்லவா, லீ லீ என்று எனக்கு எனக்கு என்று சொன்னான். எப்படி இப்லீஸ் நான் நான் என்று சொன்னதை போல, காரூன் என்னிடம் என்னிடம் என்று சொன்னதை போல, எனக்கு எனக்கு என்று சொன்ன ஃபிரௌனையும் அல்லாஹ் வஹாதிஹில் அன்ஹாரு தஜிரி மின் தஹ்தி, இந்த நதிகள் அனைத்தும் என்னுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கின்றது, எனக்கு என்னுடைய காலுக்கு கீழால் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னான். அல்லாஹ் அதே நதியின் மூலமாக, அதே நீரின் மூலமாக, எந்த நீர்வளம் எனக்கு சொந்தமானது என்று பேசினானோ, எந்த நைல் நதி எனக்கு சொந்தம் என்று பேசினானோ, எந்த நீர் எனக்கு சொந்தம் என்று பேசினானோ, என்னுடைய கட்டுப்பாடு என்று சொன்னானோ, அதே நீரின் மூலம் அல்லாஹ் ஃபிரௌனை அழித்தான். Quran அதை பேசிக் கொண்டிருக்கிறது. கியாமத்துடைய நாள் வரைக்கும் உனக்கு பின்னால் வாழக்கூடியவர்களுக்கு படிப்பினைக்காக உன்னுடைய உடம்பையும் நாங்கள் பாதுகாத்து வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் Quran இலே சொல்கிறான். பெருமை பிடித்தவர்கள் அழிந்து விடுவார்கள், அநியாயம் செய்தவர்கள் அழிக்கப்படுவதை போன்று பெருமை பிடித்தவர்களும் அழிந்து விடுவார்கள் என்பதை அல்லாஹ் இப்லீஸ், காரூன், ஃபிரௌன் போன்றவர்களுடைய இந்த நிகழ்வுகளின் மூலமாக அல்லாஹ் எங்களுக்கு விளங்கப்படுத்தி காட்டுகின்றான். இரண்டாவது பெரிய பாவம் என்ன தெரியுமா? பாவங்களுடைய அடிப்படை பேராசை. பேராசையும் அளவு கடந்த ஆசை, நப்பாசை. எதை கண்டாலும் ஆசை, எதை பார்த்தாலும் ஆசை. இது ஒரு முஃமினிடத்திலே இருக்கக்கூடாது. நல்ல விடயங்களை ஆசை வைக்க வேண்டும். உலகத்தை அளவு கடந்து நேசிப்பது பேராசை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சுவர்க்கத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், சுவர்க்கத்துடைய இன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள், சுவர்க்கத்துடைய சுகண்டிகளை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் என்ன சொன்னான்? வலா தக்ரபா ஹாதி ஃபகுலா வஷ்ரபா வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா. நீங்கள் சாப்பிடுங்கள், குடிங்கள், நினைத்ததெல்லாம் சாப்பிடுங்கள், நினைத்ததெல்லாம் குடிங்கள், நினைத்த பிரகாரம் வாழுங்கள்.
இந்த மரத்துடைய கனியை மாத்திரம் நீங்கள் சாப்பிடக்கூடாது என்று சொன்னான் அல்லாஹ். ஆனால் தடுக்கப்பட்ட அந்த கனியைத்தான் நான் சாப்பிட வேண்டும் என்ற ஆசை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய உள்ளத்திலே பிறக்குகிறது. அதற்கு காரணம் இப்லீஸ். ஏன்? ஆதமை எப்படியாவது உலகத்தை விட்டு வெளியேற்ற வேண்டும், நான் வெளியேற்றப்பட்டதை போன்று அவர் வெளியேற்றப்பட வேண்டும் என்பதற்காக என்ன சொன்னான்? அல் அதுல்லு காலா ஷஜரத்தில் ஹுல்தி வ முல்கில்லா யபுலா. ஆதமே, அழிவே இல்லாத ஆட்சி வேண்டுமா? அழிவே இல்லாத வாழ்க்கை வேண்டுமா? முடிவே இல்லாத வாழ்க்கை உங்களுக்கு வேண்டுமா? நிரந்தரமான வாழ்க்கை வேண்டுமா? நிரந்தரமான ஆட்சி வேண்டுமா? அப்படி என்றால் இந்த மரத்துடைய கனியைத்தான் நீங்கள் சாப்பிட வேண்டும். அல்லாஹ் தடுத்த அதை மரத்தின் கனியை நீங்கள் சாப்பிட்டால் அழிவில்லாத வாழ்க்கை கிடைக்கும், நிரந்தரமான வாழ்க்கை பேராசை, நிரந்தரமான ஆட்சி அதுவும் பேராசை, பதவி ஆசை பேராசை. இந்த ரெண்டு ஆசைகளையும் இப்லீஸ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய உள்ளத்திலே போடுகின்றான். இரண்டையும் ஆசைப்பட்டார்கள். நிரந்தரமான வாழ்க்கை வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள், நிரந்தரமான ஆட்சி வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தடுத்த கனியை ஃபஅகலா, ரெண்டு பேர்களும் கணவன் மனைவி இரண்டு பேர்களும் சாப்பிட்டு விடுகிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் உலகத்துக்கு போய்விடுங்கள். அமளி துமளிகள் நிறைந்த, பிரச்சனைகள் நிறைந்த, துன்பங்கள் நிறைந்த உலகத்துக்கு போய்விடுங்கள். சொர்க்கத்துடைய இன்பத்தை அனுபவிப்பதற்கு நீங்கள் தகுதியற்றவர்கள். காரணம் என்ன? பேராசை ஒரு மனிதனை உயர்ந்த நிலையிலிருந்து கீழே கொண்டு வந்தது, இன்பத்திலிருந்து துன்பத்தின் பாலிட்டு சென்றது, சுவர்க்கத்திலிருந்து உலகத்துக்கு திருப்பி அனுப்பியது. நிர நெருக்கடியான வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலையை மனிதன் அடைவதற்கு பேராசை காரணமாக இருந்திருக்கிறது. மூணாவது கண்ணியமானவர்களை, பொறாமை. இதுவும் எங்களிடத்தில் இருக்கக்கூடாது. பாவங்களுடைய அடிப்படையில் மூன்றாவது பொறாமை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் கிடைத்தார்கள், ஹாபில், காபில். அதில் ஹாபிலுடைய மனைவி மிக அழகானவள், காபிலுடைய மனைவி அழகு குறைந்தவள். ஹாபிலுக்கு காபிலின் மீது பொறாமை ஏற்படுகிறது. காபில் ஹாபிலை கொலை செய்து விடுகிறான். பொறாமையின் விளைவு அழிவில் அழிவின் பால் ஒரு மனிதனை இட்டுச் செல்கிறது. பெரும் பாவங்களை செய்யக்கூடியவனாக மனிதனை மாற்றுகிறது, அநியாயங்களை செய்யக்கூடியவனாக மனிதனை மாற்றிவிடுகிறது. அந்த அடிப்படையிலே கண்ணியமானவர்களே, பெருமை அழிவை உண்டாக்கும், பேராசை அழிவை உண்டாக்கும், அதே போன்று பொறாமையும் அழிவை உண்டாக்கும் என்ற விடயத்தை நாங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக பாவங்களை விட்டு நாங்கள் பாதுகாப்பு தேடுகின்ற போது விசேஷமாக இந்த மூன்று விதமான பெரும் பாவங்களை விட்டு அல்லாஹ்விடத்தில் நாங்கள் பாதுகாப்பு தேட வேண்டும். வல்லநாயன் அல்லாஹு தஆலா எங்கள் அனைவரையும் இவ்வாறான கொடிய பாவங்களை விட்டும் பாதுகாத்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.